வணக்கங்க. நாம் இன்னைக்கு ரொம்ப டேஸ்டியான மீன் மசால் வறுவல் பார்க்க போகிறோம். நாம் செய்கிற இந்த மசால் ரொம்ப டேஸ்டியாகவும் அதே நேரம் உதிராமல் இருக்குங்க. மீனுக்கான அந்த மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், காஷ்மீர் சில்லி ஒரு டேபிள் ஸ்பூன், கான் மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன், அரிசி மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன், தேவையான உப்பு எல்லாமே சேர்த்துட்டுங்க. இப்போ நல்லா கலந்து விடுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு இல்லையா, அது ஒரு டேபிள் ஸ்பூன். இது கூட தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போது தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இது கூட இன்னொரு பொருள் சேர்க்குறோம். என்னென்னா மிளகு, சீரகம், சோம்பு மூணையும் வறுத்து பொடிச்சோங்க இந்த தூள். இப்போ மீன் அதில் போட்டு பரட்டலாம். இந்த தூள் சேர்க்கறதுனால ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. ஒவ்வொரு மீனாக எடுத்து நல்லா பரட்டிக்கலாம். ஒன்று ஒன்றா போட்டு பரட்டுங்க. மீனில் மசாலா தடவின பிறகு உடனே பொரிக்கக்கூடாதுங்க. ஒரு ஒன் ஹவர் ஆச்சும் அது ஊறணுங்க. இப்போ ஊறிச்சு பொரிக்கலாம். தோசைக்கல்ல ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் வந்துருச்சு, திருப்பிடலாம். இந்த மீன் மசாலா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்படி சுள்ளுன்னு இருக்குங்க. மேலாப்பில் பிரட்டி விடுங்க. மீதி இருக்கிற அந்த மசாலாவை அது மேலேயே தடவலாம். அடுப்பை மிதமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளே வெளியும் நல்லா வெந்து வருங்க. மெதுவாக திருப்பிடுங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்ல சூடான சாதம், ஒரு அருமையான மிளகு ரசம், இந்த மீன் வறுவல் வச்சு சாப்பிட்டீங்கன்னா அப்படி இருக்குங்க. இந்த மீன் மசால் வாசனைக்கு வறுத்த மீன் வறுக்க வறுக்க உடனே காலியாயிருங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. மீன் சாப்பிட்றதுங்க கூட கண்டிப்பாக சாப்பிட்றாங்க. டேஸ்ட் அப்படி இருக்குங்க. ஓகேங்க, நீங்கள் இதை பார்க்குறது மட்டும் இல்லாமல் உடனே செஞ்சு பாருங்கள். ஓகே, இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.